பவித்ராக்கு லைட்டா கோவம் வந்துருச்சுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, காலையில பேட்டரியை வந்து எடுக்கிறதுக்காக எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வராங்க. அப்ப பேட்டரியை டைனிங் டேபிள்லயே வந்து வச்சுட்டாங்க. அது எடுக்கிறதுக்கு முன்னாடி சாங்கோட ஒரு வரியை வந்து பாடிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. எழுந்த அந்த முத்துக்குமரன் இப்பதான் தூக்கத்துல இருக்க நானு, கொடுத்து அனுப்புங்க நான் போறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாப்ல. அது மட்டும் இல்ல, பவித்ராவை பார்த்து கூமுட்டன் வேற சொல்லிட்டாப்ல. அவங்களுக்கு ஏதோ ஹிட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையா தனியா இருக்கும்போது எனக்கும் திருப்பி பேச தெரியும், கூமுட்டன்லாம் சொல்லாதீங்க, நானும் தூக்கத்துல எழுந்துதான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன் நானு, எனக்கு என்ன இது வேலையா, எல்லாருக்கும் பேட்டரி எடுத்து கொடுக்கணும்ட்டு சொல்றதை செஞ்சுட்டு போங்க, எல்லாரும் செஞ்சுட்டு போறாங்கன்ட்டு பதிலடி கொடுக்குறாங்க. முத்துக்குமரன் செஞ்சதும் தப்பு தான், அவரும் அதை வந்து ஒத்துக்கிறாரு. அண்ட் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா செம சூப்பரான தர்பார் டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு செம ஹிட்டா டயர்டா வந்து தூங்கிட்டு எழுந்து வராங்க. அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டதா அவங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது ஒரு குப்பைன்னு வெளியே இருக்க நமக்கு தான் தெரியும். நீங்களும் அது ஒரு குப்பைன்னு ஒத்துக்கிறீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் மார்னிங் ஆக்டிவிட்டி வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த மார்னிங் ஆக்டிவிட்டியில நிறைய பேர் சேஃபா ரிப்ளை பண்றாங்கன்ட்டு பார்க்கவும் முடியுது.